Yaatrigan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு நேபாளம். இந்த நேபாளத்தில் இதுவரை பார்த்திராத அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கு. இந்த போராட்டத்திற்கு என்ன காரணம்னு உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த போராட்டம் எந்த அளவுக்கு வீரியமா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் எல்லாரும் அந்நாட்டினுடைய அமைச்சர்களை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. குறிப்பா நிதி அமைச்சருக்கு அடி உதை அப்படிங்கிறது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அமைச்சர்கள், ஆளுநர்கள், பிரதமர்கள் இவங்க எல்லாருடைய குடியிருப்புகளிலும் கல்வீசி தாக்குதல் நடக்குது. இந்த போராட்டத்துல கட்டுப்படுத்துறதுக்காக 20 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இருந்த பிறகும் இந்த போராட்டம் தனியாம இருக்கு. போராட்டத்துக்கு என்ன காரணம் தெரியுமா? சமீபத்துல நேபாள அரசு அந்நாட்டினுடைய சமூக ஊடகத்துக்கு சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்தின்படி பதிவு செய்யல அப்படின்னு 26 சமூக ஊடகங்களுக்கு தடை செஞ்சிருந்தாங்க. இந்த 26 சமூக ஊடகங்கள், இணையதள ஊடகங்கள்ல ஃபேஸ்புக், ட்விட்டர் இதெல்லாம் பிரதானமா இருக்கு. குறிப்பா யூடியூபும் இருக்கு. இப்படி இந்த 26 சமூக ஊடகங்களுக்கும் தடை செஞ்சதுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொதிச்செழுந்துட்டாங்க. அந்த மக்கள்ல குறிப்பா சொல்லக்கூடிய ஜென் செட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஜென்ரேஷன் இசட் அப்படின்னு, இவங்களுடைய கொந்தளிப்பு தான் மிக அதிகமா இருக்கு. யாரு இந்த ஜென் செட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கால அளவுகளில் சொல்லணும் அப்படின்னா ஜென் செட் அப்படின்னா பார்ன் ஆஃப்டர் 1990, 1990களுக்கு பிறகு பிறந்தவர்கள் ஜென் இசட் சிட்டிசன்ஸ். அதே மாதிரி ஜென் ஒய் அப்படின்னு சொல்லும்போது 1980 90 இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்களை ஜென்ரேஷன் ஒய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரேஷன் எக்ஸ் அப்படின்னா 1965 79 இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்கள ஜென் எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆல்ஃபா அப்படின்னு ஒரு ஜென்ரேஷன் இருக்கு. இவங்க 2010 2024, அதாவது இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க. 2025லேருந்து 2039 இந்த காலகட்டத்தில் பிறக்கிறவங்க ஜென்ரேஷன் பீட்டா, அதாவது 2025 இந்த வருஷத்துலேருந்து பிறக்கிறவங்க. இதுல ஜென் செட் இவங்க தான் மிகப்பெரிய அளவில் கோவத்தில் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க நேரத்தை நிறைய ஸ்பெண்ட் பண்றது இந்த சமூக ஊடகங்கள்ல தான். ஏன்னா அவங்க பிறந்த பிறகுதான் இந்த சமூக ஊடகங்கள்லாம் வளர்ச்சி அடையுது. இதை அவங்க பிரமிப்பா பார்க்குறாங்க, நிறைய நேரத்தை இதில் செலவிடுறாங்க. அதுக்கு தடை அப்படின்னோன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் கோபம் வருது. இந்த கோபம் மிகப்பெரிய அளவு கொந்தளிப்பா 3 நாட்களா nepal நாட்டையே அதிர வச்சிருக்கு. இதை தெரிஞ்ச nepal நாட்டினுடைய பிரதமர் KP Sharma ஒலி என்ன பண்றாருன்னா, அவசர அவசரமா அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி இந்த 26 சமூக ஊடகங்களுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த தடையை நீக்கிறாரு. இனி எல்லாமே இயங்கும். சரி, இனி ஃபேஸ்புக் யூஸ் பண்ணலாம், யூடியூப் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே இருந்தாலும் அதுக்கு பிறகு ஏன் கலவரம் வெடிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அந்நாட்டினுடைய பிரதமர் சர்மா ஒலி என்ன சொல்றாரு அவர் சைட்லனா, இது நேபாளம் அமைதியா இருக்கிறதுக்காக வெளிநாடுகளினுடைய சதி அப்படின்னு சர்மா ஒலி சொல்றாரு. ஆனா the real fact அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பின்மையும் ஊழலும் தான் இவ்வளவு பெரிய கொந்தளிப்புக்கு காரணம். இதுதான் இந்த மக்கள் இந்த அளவுக்கு ஒரு போராட்டத்துக்கு வர்றதுக்கான ஒரு சூழல் அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் நம்ம Gen Z அவங்கள்ட்ட பார்க்கும்போது அவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு லெப்டிஸ்ட் அப்படிங்கிற ஐடியாலஜியோட இருக்கிறாங்க. 2020க்கு பிறகுதான் அவங்க கொஞ்சம் ரைட்டிஸ்ட் மனநிலைக்கு மாறுறாங்க அப்படிங்கிற டேட்டாஸ் எல்லாம் ஒரு கணக்கீடாக இங்க பதிவு செய்யப்படுகிறது. எப்படி இருந்தாலும் ஒரு சமூக ஊடகங்களுக்கு தடை கொடுத்ததுக்கு ஒரு நாடே 20 பேர் கொல்லப்பட்ட பிறகும் போராட்டம் அடங்காமல் இருக்கு, அந்த நாட்டையே ஸ்தம்பிக்க வைக்குது அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த இணையதளங்களுடைய முக்கியத்துவம் மிகப்பெரிய ஆபத்தான விஷயமா மாறிட்டு அப்படிங்கிறது நேபாளம் ஒரு சாட்சியா இருக்கு. நன்றி.